அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லாரும் கேது திசையை பார்த்து பயப்படுவாங்க. எல்லா மனிதருமே கொஞ்சம் பக்கத்தில் ஆசாரி வேலை நடக்கு, இருந்தாலும் வந்து வால்யூம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாதுன்னா அங்கே பக்கத்தில் வேலை நடக்கு, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. வீட்டுக்கு போயும் போட முடியாது, ஏன்னா டயர்டாகி நேரம் போட முடியாது. இருந்தாலும் ஒரு 4 வீடியோ போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் உங்களுக்கு போட்டுறணும் அப்படிங்கிற சவுண்டு இருந்தாலும் நல்லா கேட்டுக்கணுங்க. அது ஒரு முக்கியமான பதிவு தான். கேது திசையை வந்து யார் பார்த்தாலும் என்ன சொன்னான்னா பயந்து ஓடுவாங்க. கேது திசை, கேது திசை, கேது திசை அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த கேது திசை ஒருவருக்கு வந்தால் வந்து தீமை செய்யும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லார் மனதிலையும் அப்படியே வந்து என்ன சொன்னான்னா ஊனி நின்றுச்சு. கேது திசை எனக்கு வந்து கேது திசை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப 7 வருஷம் வந்து ஒரு விரக்தியான தன்மை கொடுக்கும் அப்படின்னா உண்மைதான். கேது திசை வந்து ஒரு பிரச்சனைக்குரிய திசை தான். ஓகே, இதுக்கு ஏதாவது விதிவிலக்குகள் அந்த காலத்தில் வந்து நாம் வந்து என்ன செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கும் இல்லையா ஜோதிடத்தில், அந்த ரகசியத்தை தான் இப்போ சொல்ல போகிறேன். அப்போ கேது என்பதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு விரக்தி, போராட்டம். கேது என்பது முட்டுச்சந்து, இப்படி திரும்பினா இடிக்கும், இப்படி திரும்பினா இடிக்கும். அப்போ கேதுவோடைய நட்சத்திரத்திலிருந்து கூட வந்து ஒரு திசை நடத்தினார் அவர் வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய அந்த காலத்துக்குண்டான அந்த பீரியடை அவர் வந்து என்ன சொன்னார், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கழிக்க வேண்டும் என்பது விதி. இப்போ கேதுவோடைய நட்சத்திரத்திலேருந்து இப்போ ஒருத்தருக்கு வந்து சுக்கிரபுத்தியே ஓடுதுன்னு வைங்க, ஆஹா அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமாகாது. அப்போ அது என்ன இருந்தாலும் வதப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்திகள் முடிவரைகிற வரைக்கும் அல்லது அந்த சூட்சுமங்கள் அந்தரங்கள் முடிகின்ற வரைக்கும் நாம் வந்து போராடித்தான் ஆகணும்.
இதில் என்ன கான்செப்ட் சொல்ல போகிறீங்க அப்படின்னு எல்லோரும் கேட்பீங்க இல்லையா? அப்போ கேது உடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து திசை ஓட்டுது. அஸ்வதி மகம் மூலத்தில் வந்து ஒரு இருந்து ஏதோ ஒரு திசை ஓட்டுது அப்படின்னாலும் என்ன சொல்லலாம்னா வந்து இப்போ கேது திசையே ஓடுது. அப்போ கேது திசை வந்து யாருடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கேது என்று சொல்லக்கூடிய தனிப்பட்ட கிரகம் இருக்கு இல்லையா, அங்கே தான் அவருக்கு பவர். அப்போ கேது என்று சொல்லக்கூடிய அந்த தனிப்பட்ட கிரகம் வந்து எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்குதோ, அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகம் 6, 8, 12 மறைந்தால் அடி வெளுத்தெடுத்துரும். அதே சமயத்தில் அந்த கேதுவுக்கு இடம் கொடுத்த அந்த கிரகம் அல்லது அந்த ராசிநாதன் 6, 8, 12 மறையாமல் இருந்தால் கண்டிப்பாக கேது சப்போர்ட் பண்ணும். கேதுவுடைய திசையில் வந்து பெரிய ஞானத்தை வந்து கண்டிப்பாக அடைவீர்கள். அது வந்து உங்களுக்கு என்ன சொன்னால் விடை கிடைக்காத ஒன்றுக்கு கடைசியில் போகும்போது என்ன செஞ்சிடும்னா இதுதான் விடை பிடித்துக்கொள் அப்படின்ட்டு போயிடும். இதுதான் விடை பிடித்துக்கொள் அப்படின்ட்டு போயிடும். அந்த விடையை காட்டியும் கொடுத்துரும். அப்போ கேது திசை நடக்கும்போது அந்த கேது என்று சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, ராகுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. அப்போ எத்தனை நட்சத்திரம்? செவ்வாயுடைய நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம், ராகுவுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் போராட்டமே. இருந்தால் கண்டிப்பாக போராட்டம் தான், உறுதியாக போராட்டம். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா, அப்போ நம்ம கேது திசையை வந்து எடுத்து பார்க்கும்போது பிரச்சனை என்பது நமக்கு தெரியுது. ஆனால் அதில் ஏதாவது ரிலாக்ஸேஷன், இப்போ ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் வந்து கேது பகவான் இருக்கிறாருன்னு வைங்க, அந்த சுக்கிரன் வந்து லக்கணத்திற்கு வந்து 6, 8, 12 மறையாமல் திரிகோணங்களில் இருந்தால் அந்த கேது 7 வருஷத்து பலாபலனை நன்றாக செய்து விடுவார். அப்போ கேதுவுக்கு இடம் கொடுத்த கிரகம் பாவராக இருந்தால் 4, 7, 10 இருக்கலாம். சுபராக இருந்தால் 1, 5, 9 இருக்கணும். இருந்தால் கேது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பாதிப்பை கொடுக்க மாட்டார். இதுதான் ஜோதிடத்துடைய உண்மையான விதி. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யணும், என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னா, கேதுவுக்கு வந்து மனித அந்த முகம் கிடையாது, முகம் கிடையாது. கேதுவுக்கு வந்து என்ன சொன்னான்னா முகம் வந்து மனித முகம் கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, எப்போ கேது தசை ஓட ஆரம்பித்ததோ அப்பையிலிருந்து நாம் என்ன சொல்கிறோன்னா வந்து மனித முகம் இல்லாத விநாயகப் பெருமான், அனுமான், சரபேஸ்வரர், இந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிடணும். வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்படி வந்து நீங்கள் வழிபாடு பண்ணும்போது தான் இந்த கேது என்ன செய்வார்னா, மனித முகம் அல்லாத வேறு உருவங்களை கொண்ட தெய்வத்தை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கேது வந்து அவருடைய பிரச்சனைகளை வந்து கொஞ்சம் வந்து குறைச்சிக்கிடுவார். ஏன்னா அவருக்கு வந்து அந்த முகம் இல்லை. அப்போ அதே மாதிரி உருவம் உள்ள அதே மாதிரி மாற்று உருவங்கள் உள்ள முகத்தை வந்து நாம் கும்பிடும்போது என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக பாதிப்பு தன்மைகள் வந்து இருக்காது. அது இது வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு தான். ஆனால் ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லணும்னா கேது தசை நடக்கிறது. ஓகே, உங்கள் ஜாதகத்தில் வந்து கேது எங்கே இருக்கார்? அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து சனியோடைய செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது, சனியோடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது, ராகுவுடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது. இதில் கொடுமை என்னென்னா, சனியோடைய நட்சத்திரத்தில் உட்காந்தாச்சுன்னா நச்சு எடுத்துருவார். சனி கேது செயற்கை, சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து கேது இருந்தான் என்று சொன்னால் அது ஜடாமுடி அப்படிமா, ஜடாமுடி. அப்போ அந்த ஜடாமுடி அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை சனிகேது செயற்கை இருக்கிறவங்களுக்கு சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து கேது இருந்தால் அவர் தொழிலில் வந்து ஒரு போராட்டத்தை வந்து கொடுத்து, இம்சையை கொடுத்து, கஷ்டத்தை கொடுத்து, விரக்தியை கொடுத்து ரொம்ப கஷ்டப்படுவார், ரொம்ப கஷ்டப்படுவார். இதற்கு எல்லாமே வந்து என்ன செய்யறது அப்படின்னா பிராப்த கர்மா என்பது இதுதான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து கேதுவோடைய அமைப்பில் வந்து கேது என்பது வாள், கேது வந்து வாள், ராகு என்பது தலை. அப்போ வாளுள்ள தெய்வங்கள் யார்? அனுமாருக்கு வாள் உண்டு, அனுமாருக்கு வாள் உண்டு, அனுமாருக்கு வாள் உண்டு. அப்போ அந்த வாள் எந்த தெய்வங்களுக்கு இருக்கிறதோ வாள் உள்ள தெய்வங்கள் அனுமார். அனுமாரை கும்பிட்டால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னா, இந்த வாள் உள்ள தெய்வங்களுக்கு வந்து ஒரு பவர் உண்டு. குரங்க மாதிரி வந்து குரங்குக்கு வாள் இருக்குது. அப்போ அந்த குரங்கு பார்த்திங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா, எவ்வளோ பெரிய மரத்துலையும் தாவி ஏறி வந்து அந்த ஒரு பவர் ஆப் இது. அதில் வந்து குரங்கிட்ட வந்து ஒரு என்ன சொன்னான்னா, குரங்கு புத்திங்கிறது உண்டு. ஆனால் அந்த குரங்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மரத்திற்கு மரம் தாவி வந்து என்ன சொல்லலான்னா, இந்த வாளுள்ள குரங்குகளுக்கு வந்து ஒரு பவர் உண்டு. அப்போ இலங்கையில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து நம்ம அனுமருக்கு வந்து என்ன அனுமனுக்கு என்ன சொன்னாங்கன்னா, வாலில் வந்து தான் வந்து தீப்பற்றி வச்சு. அப்போ குதிச்சு குதிச்சு ஓடி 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 இலங்கையே அழித்தார். அப்போ கேதுவுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. இருந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து நம்ம வந்து என்ன சொன்னான்னா, கேது திசையில் வந்து வாழ்ந்தவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நபர் வந்து என்ன சொல்கிறான்னா, முடி ரொம்ப வந்து லேடி முடி வந்து என்ன சொல்கிறேன்னா ரொம்ப நீளமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாய் வந்து என்ன சொன்னா வந்து படக்குன்னு என்ன சொன்னா, ஒரு கோயிலில் போய் மொட்டையை போட்டு வந்துருச்சு. என்னம்மா இப்படி மொட்டையை போவாங்க சார், இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா சார் அப்படின்னு அந்த காலத்தை வந்து ஒரு 7 ஆண்டு காலம் எனக்கு வந்து அந்த அனுபவித்த நபருடைய இது தெரியும். ஆனால் என்ன காரணம்னா, கேதுவுக்கு இடம் கொடுத்தவன், கேது தசை ஓடுது, கேதுவுக்கு வந்து என்ன சொன்னான்னா, கேது வந்து எங்கே உட்காந்துருக்கு, கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் கேது தசையை ஓடுது, கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் வந்து யாருன்னா சந்திரன். சந்திரன் என்ன செஞ்சிட்டான்னா லக்னத்துக்கு 12ல் போய் மறைஞ்சு போயிட்டான். லக்னத்துக்கு 12ல் போய் மறைஞ்சா என்ன செய்யும்? அப்படியே வாழ்க்கையின் போராட்டத்தின் உச்சகட்டத்துக்கு போய் போராடி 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 கடைசியில் வந்து என்ன சொன்னேன்னா, கணவன் மனைவிக்குள் பிரிகின்ற நிலைமை வந்தபோது நான் தான் சொன்னேன், எக்காரணத்தை கொண்டு பிரிஞ்சிடாதீங்க, தயவு செய்து நீ பிரிஞ்சிடாதீங்க, பொறுமையாக இருங்க, இதற்கு வந்து மாற்றாக சுக்கிரதசையில் நல்லா இருப்பீங்க அப்படின்னு. இப்போ சுக்கிரதசை வந்துருச்சு, நல்லா இருக்காங்க. அப்போ அந்த நீங்கள் என்ன செய்யணும்னா, கேது திசை நடந்தது என்று சொன்னால், அந்த கேது வந்து கேது திசை நடக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கேது உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாருன்னு பாரு. அவர் வந்து என்ன சொன்னான்னா, இப்போ வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒருத்தருக்கு சுக்கிரதசை ஓடுது, ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா ஆரம்பமே கேது தசை, ஆரம்பமே கேது தசை அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கேது யாருடைய எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத பார்த்து அவர் இருக்கக்கூடாத நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னால் செவ்வாய், சனி, ராகு, சந்திரன் தான். அந்த நட்சத்திரங்களில் இருக்கக்கூடாது. இதில் பெரிய இம்பார்ட்டண்ட் என்ன சொன்னால் சனியோடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது. இப்போ கேதுவுடைய நட்சத்திரத்திலேருந்தே ஒரு திசை நடக்குதுன்னு வைங்க, கேதுவுடைய நட்சத்திரம் அசுவதி மகம் மூலத்திலேருந்து ஒரு திசை நடக்குதுன்னு வைங்க. அப்போ வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் அந்த நட்சத்திரத்திற்குண்டான கிரகத்தை பார்க்க வேண்டாம், கேது எங்கே இருக்காருன்னு பாருங்க. ஏன்னா வந்து அத்தாரிட்டி வந்து என்ன சொன்னால் கேது தானே, அந்த கேது எங்கே இருக்காருன்னு பாருங்க. அந்த நம்ம ஜாதகத்தில் வந்து கேது எங்கே இருக்காருன்னு பாருங்க. அந்த கேதுவுக்கு இடம் கொடுத்தவன் வந்து 6, 8, 12 மறையாமல் இருந்தான் என்று சொன்னால் நல்லது கண்டிப்பாக உண்டு. அதனால் எல்லாரும் கேது திசை வந்துவிட்டது, நமக்கு பிரச்சனை இருக்கிறது, பிரச்சனையோடு இருக்கிறோம், கஷ்டத்தோடு இருக்கிறோம், நமக்கு வந்த 7 வருஷத்தை எப்படி நாம் சமாளிக்கப் போகிறோமோ என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக கவலைப்படுவது இயற்கையின் சுபாவம். ஆனால் வந்து என்ன சொல்கிறேன்னா கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதிலிருந்து நம்ம இந்த 7 ஆண்டு காலத்தை தப்பிப்பதற்கு என்ன வழி அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு. அந்த மனித முகம் அல்லாத பிள்ளையார், அனுமார், சரபேஸ்வரர் இவர்களுடைய வழிபாடுகளை நீங்கள் வந்து அனுதினமும் வாரத்தில் 2 நாள், இல்லை கேது எந்த இடத்துல இருக்கிறாரோ, அந்த கிழமைகளில் போய் நீங்கள் வழிபட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக கஷ்டம் குறையும், பிரச்சனையிலிருந்து தப்பிப்பீங்க. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இதெல்லாம் சாத்தியப்படுமானா நம்ம சாத்தியத்துக்கு வந்து தான் என்றைக்கு இருந்தாலும் வந்து ஒரு பிரச்சனையை வந்து தீர்ப்பதற்கு நம்ம சாத்தியத்திற்கு வராமலெல்லாம் இருக்க முடியாது, சாத்தியத்திற்கு வந்து தான் ஆகும். அப்போ வழிபாடுகளே கடைசியில் வந்து தீர்வுக்கு வழிவகுக்குமே தவிர வழிபாடுகள் தான் தீர்வுக்கு வழிவகுக்கும். அதை நிரந்தரமாக வழிபாடு பண்ணணும். அப்போ கேது என்பது விரக்தி தான். அந்த கேது என்று சொல்லக்கூடிய விரக்தி என்று சொல்லக்கூடிய அந்த திசை ஓடும்போது அதில் ரிலாக்ஸேஷன் மீன்ஸ் என்ன சொல்கிறான்னா வந்து கேது நின்ற நட்சத்திரத்திற்குடையவன் நல்லவனாக இருந்தால் 6, 12 வந்து மறையக்கூடாது. ஆனால் ரொம்ப போராட்டத்தை கொடுக்க செவ்வாய், சனி, ராகு, சந்திரனுடைய நட்சத்திரங்கள் தான். மற்ற நட்சத்திரங்களில் நின்று அவர் லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையாமல் இருந்தால் கேது தசை வந்து நன்மையைத்தான் செய்யும், தீமையை செய்யாது. இதை புரிஞ்சுக்கிடுங்க. தீர்வு என்பது மனித முகம் இல்லாத பிள்ளையார், அனுமன், சரபேஸ்வரர் வழிபாடு செய்யணும். அதே சமயத்தில் வாள் உள்ளதில் வந்து ரொம்ப முக்கியமானது அனுமார். ஏன்னா விநாயகருக்கு துதிக்கை இருக்கிறது. அது ஒரு பக்கத்தில் என்ன சொல்லலாம்னா அனுமனுக்கு வந்து பின்னாடி வாள், இது வந்து முன்னாடி வாள். இது வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னேன்னா நமக்கு நன்மையை பயக்கும். அதனால் இதை வந்து இந்த திசை நடக்கும்போது அனுமாரையும் நீங்கள் வந்து பிள்ளையாரையும் வந்து என்ன பிள்ளையாரும் சரபேஸ்வரர் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். கண்டிப்பாக இந்த காலத்தை வந்து இப்படி பண்ணுங்க, இப்படி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டத்திலிருந்தும் விரக்தியிலிருந்தும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.